இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தயார் நிலையை, தொழில்நுட்ப மேன்மையை, மருத்துவ வசதிகளை, உயர்தரமான மருந்துகளை, டயாலிசிஸ் உள்ளிட்ட அனைத்து சிகிச்சைகளையும் தயார் நிலை வைத்திருக்கின்ற கட்டமைப்பு ஒரு இரவில் ஒரு நாளில் வந்ததல்ல. அந்த சிறுவன் உயிர் பிழைத்த பிறகு அந்த தந்தைக்கு ஒரு குற்ற உணர்வு. என்ன நினைக்கிறார்? நான் எனது மகனை ஒரு குடிசையில் வைத்திருந்தேன், அதனால்தான் பாம்பு கடித்து விட்டது. ஒரு நல்ல தரை இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் கடித்திருக்காது என்று அவர் மிகவும் சிரமப்பட்டு ஒரு வீட்டை கட்டிவிட்டார். அந்த வீட்டை திறப்பதற்காக என்ன செய்தார்? எந்தெந்த மருத்துவமனைகள் எல்லாம் அந்த சிறுவனுக்கு சிகிச்சை அளித்தார்களோ அந்த மருத்துவர்களை எல்லாம் அழைத்து அதை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார். அவர்களில் ஒருவனாக நானும் அழைக்கப்பட்டேன். நான் அங்கு செல்லுகின்ற போது அந்த கிராமத்திற்கு செல்கின்ற வழியிலே ஏழு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு போர்டு இருக்கு. என்னன்னா, இங்கு பாம்பு கடிக்கு மந்திரிக்கப்படும், வைத்தியம் செய்யப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மூட நம்பிக்கையை போக்குவதற்கு எவ்வளவு நாம் போராடி இருக்கிறோம். அதை தயார் செய்து நாம் ஒரு அறிவியல் பூர்வமான தயார் நிலையை உறுதி செய்த போதும் ஒரு அந்த மூடநம்பிக்கையின் எச்சம் இன்னும் அங்கே இருப்பதை என்னால் காண முடிந்தது. ஆனால் அந்த எச்சத்திற்கு பலியாகி விடாமல் இந்த சிறுவனை காப்பாற்றுகின்ற அறிவியல் வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அறிவார்ந்த விழிப்புணர்வு நிலை சமுதாயத்தில் நிலவிய காரணத்தினால்தான் அந்த பத்து வயது சிறுவன் உயிர் பிழைத்து இன்று நிற்கிறார். இந்த சூழல் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பது தமிழ்நாடு அரசு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பின் சான்று என்பதை சொல்லி, தோழர்களே, ஒரு சிறுவனுக்கு ஒரு பாம்பு ஏற்படுத்திய அச்சுறுத்தல் நமது மகிழ்ச்சியே களவாடிவிடக்கூடிய தன்மையை கொண்டிருக்கிறது என்றால், தமிழினத்தையே தீண்டுவதற்கு தயாராகி வந்திருக்கக்கூடிய ஒரு பெரும் பாம்பு கூட்டத்தை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்று நான் பேசி முடித்தேன். இன்றும் நான் சொல்வது என்னவென்றால், திராவிடமும் திராவிட சிந்தனையும் தமிழ்நாடு அரசு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும், பெரியவர் ஒளிச்செங்கோ அவர்கள் தொண்ணூறு வயதை எட்டி அவர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். இது ஒரு துன்பியல் நிகழ்வு. ஆனால் இதையும் ஒரு பண்பியல் நிகழ்வாக, சமுதாயத்திற்கு நன்றி சொல்கின்ற ஒரு நிகழ்வாக, அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு விழிப்புணர்வை விதைக்கின்ற நிகழ்வாக, நன்றியை பகிர்ந்து கொள்கின்ற நிகழ்வாக திரு சுந்தரபுத்தன் அவர்களுடைய குடும்பம் எடுத்திருக்கின்ற இந்த முன்ன இந்த முன்னெடுப்பில் நானும் பங்கு கொள்வதற்கு வாய்ப்பினை நல்கிய பெருமைக்குரிய ஐயா திரு இறைப்பு அவர்களுக்கு நன்றி சொல்லி, குடும்பத்தாருக்கு நன்றி சொல்லி, இந்த சமுதாய விழிப்பையும் மேலும் மேம்படுத்துவதற்கான முன்னெடுப்பை ஒளிச்செங்கோ அவர்களுடைய குடும்பம் தொடர்ந்து செய்யும். அவருடைய பத்திரிகை பணியும் இலக்கிய பணியும் காலத்திற்கும் பேசும், தொடர்ந்து உயிரோடு இருக்கும் என்பதை சொல்லி நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தரபுத்தன் இனியன் இருவருக்கும் எப்படி தந்தையோ அதே போல்தான் அப்பா ஒளிச்செங்கோ அவர்களும் எனக்கு தந்தை. ஏனென்றால் புத்தன் சென்னையில் இருப்பதால் அவர் எப்பொழுதெல்லாம் திருவாரூர் வருகிறாரோ அப்பொழுது அப்பொழுதெல்லாம் எனது அலுவலகத்துக்கு வந்து என்னை சந்தித்து விட்டு அளவலாவி உரையாடி விட்டு செல்வார். வரும்பொழுது ஒவ்வொரு தடவையும் இந்த ஆண்டவர்களை பற்றியும் ஒவ்வொரு இலக்கியவாதிகளை பற்றியும் பல்வேறு தகவல்களை அள்ளி வழங்கிக் கொண்டே இருப்பார். எதை எதை பேசினாலும் புத்தகத்தை மட்டுமே பேசக்கூடிய ஆஹ் அப்பாவின் நினைவுகளை ஆஹ் இந்த குடும்பத்தாரோடு சேர்ந்து நானும் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்கிறேன். அந்த வகையில் எங்களது குடும்பத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பு. அவருடைய ஆஹ் அறிவுசார் சொத்து மட்டுமே எங்களிடம் இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் பத்திரிகை துறையில் இருந்து பல்வேறு சமுதாய பணிகளை, எழுத்து பணிகளை செய்திருக்கிறார். அந்த வகையில் இந்த கூட்டத்திற்கு வந்திருந்த அவங்க அனைவரையும் இந்த நேரத்தில் நன்றி கூறி நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குட்டிச்சோறு, ஒரு பால் அடைஞ்ச ஒரு மண் முட்டா இருந்துச்சு. இந்த கோயிலை பத்தி குருக்கள் பூஜை பண்ணிட்டு இருப்பாரு. கோயிலை பத்தி கோயிலை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதும்பாரு. ஆனா இந்த கோயிலுடைய அனைத்து வரலாறு, அனைத்து புக்குகளுமே அவர்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து எப்ப ராஜேந்திர சோழன் கட்டினானோ அன்னையிலேருந்து உள்ள வரலாறு அப்படியே வருஷம் வருஷம் அதை அப்படியே மனப்பாடமா சொல்லக்கூடிய ஒரே ஆள் அவர் மட்டும்தான் இருந்தாரு. கல்வெட்டு பேராசிரியர் கோவிந்தராஜர்னு தஞ்சாவூர்ல இருந்தாரு. அவரும் இவரும் ரொம்ப நெருங்கின பழக்கம். அவர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு இந்த கோயிலை பத்தி அவர் தான் வந்து கல்வெட்டை முதல்ல படி எடுத்திருக்காங்க. அது வெளியில யாருக்குமே தெரியாது, ஹெச்ஆர்என்சி கூட தெரியாது, அரசு அதிகாரிகளுக்கு யாருக்குமே தெரியாது. இவர்கிட்ட அந்த நன்னிலம் கல்வெட்டு தொகுதிங்கிற புக்கு வச்சிருந்தாரு. இன்னமும் அவர் கொடுத்த புக்கு அப்படியே எல்லாத்தையும் வச்சிருக்காங்க.
இந்திய கல்வெட்டு தொகுதி, அப்புறம் வந்து தமிழ் பல்கலைக்கழகம் ஒரு புக்கு வெளியிட்டிருக்கு, கரந்தை தமிழ் சங்கம் ஒரு புக்கு வெளியிட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே ஐயா மட்டும் இவர்கிட்ட ஒரே ஒரு புக்கு மட்டும் அது ஐயாட்ட மட்டும் தான் இருந்துச்சு. அதை அதை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அரசு அதிகாரிகளுக்கு தெரிஞ்சு அப்புறம் ஐயா வந்து அப்ப இருக்கிற இந்த கோயிலை உருவாக்குறதுக்கு மெயின் காரணம் வந்து இறையன்பு சார் தான். இது எல்லாமே ஒரு பெரிய அது வந்து முழு காரணம் வந்து நம்ம ஒளிச்செங்கோ தான் இதுக்கு முழு காரணமா. ஏன்னா இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலான இடத்துக்கு அப்புறம் தான் ஐயாட்ட போனதுக்கு அப்புறம் தான் உடனே சுற்றுலாத்துறையில இருந்து இதுக்கு ஃபண்டு சாங்ஷன் பண்ணி ஒரு மண்டபம் சுத்தீரம் ரோடு எய்த்தாப்புல குளம் எல்லாம் செய்யணும்னு சொல்லி ரெடி பண்ணதே அப்புறம் தான். அதனால அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. எந்த நிகழ்வா இருந்தாலும் அதே மாதிரி அவங்களுக்கு பென்ஷன் வரத்துக்கு அதே மாதிரி ஐயா அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, என் பிள்ளைங்க கவனிக்காட்டிக்குள்ள ஐயா வந்து எனக்கு வந்து பென்ஷன் ரெடி பண்ணி கொடுத்து என்னை வந்து வாழ வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு இறைவனை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு. ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு அங்க வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்து பேசிட்டு தான் காலையில வர்றாங்க. காலைல வாக்கிங் வரச்சு அப்படியே வந்து சைக்கிள் எடுத்துட்டு வந்து பேசிட்டு வருவாங்க. அப்ப அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய நினைவை போட்டுள்ள அவங்க குடும்பத்தாருக்கும் சுந்தரபுத்தனுக்கும் இனியனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
பெரியார் பெருந்தொண்டர் மரியாதைக்குரிய ஐயா ஒளிச்செங்கோ அவர்களுடைய படத்திறப்பு நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய மேனாள் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, அதே போல இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய ஐயா குணசேகரன் அவர்களே, அதே போல ஐயா செந்தூர் பாரி உள்ளிட்ட இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதி ஒரு திராவிடர் கழகத்தினுடைய திராவிட கொள்கைகளை கையிலே எடுத்து மிக ஒரு வலுவாக இருந்த ஒரு பகுதி. இன்றைக்கும் அந்த திராவிட இயக்க உணர்வுகளில் பெருந்தோங்கி மேலோங்கி இருப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய மறைந்த ஐயா அவர்கள் ஒளிச்செங்கோ அவர்கள் தான். மாலை நேரத்திலே இந்த வழியாக நாங்கள் செல்கிறோம் என்றால் கூட அவரை சந்திக்காமல் செல்ல முடியாது. வாசலிலேயே அமர்ந்து இப்பொழுதுதான் நம்முடைய சுந்தரபுத்தனுடைய குழந்தை அவருடைய சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வீட்டை கட்டியிருக்கிறார்கள். அதற்கு முன்னாலே கூரை இந்த வீட்டிலே தான் ஒரு எளிமையான வாழ்க்கை. அங்கே அவர் வாசலிலேயே மாலை நேரத்திலே உட்கார்ந்து கொண்டு மாலை நேரத்திலேயே ஒரு கருத்தரங்கம் பயிலரங்கம் போல இந்த பகுதி விளக்கி கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக பணியாற்றியவர். அதே போல அவருடைய பையன் மகன் இன்றைக்கு சுந்தரபுத்தன் இன்றைக்கு மாநிலம் தழுவிய ஒரு பத்திரிகையாளராக இன்றைக்கு விளக்கி கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் நம்முடைய ஐயா ஒளிச்செங்கோ அவர்கள் தான் காரணம். அந்த வகையிலே இந்த படத்திறப்பு நிகழ்வு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் எங்களை பொறுத்தவரை திராவிட இயக்க உணர்வாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் என்றாலும் திராவிடர் கழகம் திராவிட இயக்கங்கள் எப்பொழுதும் இந்த இழப்புகளிலே இருந்து உடனடியாக மீண்டு வரக்கூடிய வல்லமை பெற்றது என்ற அடிப்படையிலே நாங்கள் எல்லாம் மீண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி இங்கே நம்முடைய கண்ணன் அவர்கள் கோயிலுக்கு சுவர் எழுப்பியதை பற்றி எல்லாம் சொன்னார்கள். திராவிட இயக்க கொள்கை ஒன்றும் கடவுள் இங்கே கடவுள் சாமி கும்பிடுவதை விட கும்பிடுகிறேன் சாமி என்று சொல்லுவதற்கு எதிரானவர்கள் தான் நாங்களே ஒழிய கடவுளுக்கு எதிரானவர்கள் என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. அந்த வகையில இங்கே கூட அருகிலே இருக்கக்கூடிய பள்ளியினுடைய ஆசிரியர்கள் எல்லாம் சொன்னார்கள், நம்முடைய பள்ளிக்கு இங்கே மாணவர்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்கே சுந்தரபுத்தன் ஒரு காம்பவுண்ட் வாங்கி கொடுக்கவில்லை, ஆனால் கோயிலுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை கூட அன்றைக்கு அவரிடத்திலே பதிவு செய்து விட்டு போனோம். அவர் அடுத்த வாய்ப்பாக அதை செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நிகழ்விலே அந்த வகையிலே இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கும் நன்றிகளை தெரிவித்து ஐயா அவர்களுடைய புகழ் என்றென்றைக்கும் இருக்கும் என்று சொல்லி மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவையை வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பெரியார் பெருந்தொண்டர் என்கிற பன்முக தன்மையோடு நம்முடைய சமூகத்திலே பணியாற்றிய போற்றுதலுக்குரிய ஐயா அவர்கள் நம்மை விட்டு மறைந்திருக்கிறார்கள். என்னை போன்ற இளம் பத்திரிகையாளர்கள் பத்திரிகை துறைக்கு வந்தபோது எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்த ஒரு எங்களுக்கும் தந்தையை போன்ற உணர்வை தந்தவர், பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியவர். அவருடைய ஆலோசனைகளை பெற்று தொடர்ந்து பத்திரிகை துறையிலே தீக்கதிர் நாளிதழில் இருபத்தி ஐந்து ஆண்டுகாலம் பணியாற்றி தற்போது ஓய்வு பெற்று அவரது வழியில் நானும் ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய அன்பு சகோதரர் ஈவேரா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவரும் எங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு ஒரு வகையில் வழிகாட்டி. நாங்களெல்லாம் ஒரே குடும்பம். அந்த வகையில் எங்களோடு இந்த மாவட்டத்தில் பல்வேறு பத்திரிகையாளர் சங்கங்கள் இருக்கிறது. நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் பெருகி இருக்கிறார்கள். சமூக ஊடகங்கள் பெருகி இருக்கிற இந்த சூழலில் இன்றைக்கு பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஆனாலும் பத்திரிகையாளர்களின் வாழ்க்கை என்பது அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாகத்தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி ஒளி கூட்டி எங்களை பெருமைப்படுத்திய ஐயா ஒளிச்செங்கோ என்று அழைக்கப்படுகிற நடராசன் அவர்களது இந்த நிகழ்வில் பங்கேற்று ஐயா இறையன்பு அவர்கள்
அதற்காக அவருக்கு எங்களது நன்றியை தெரிவித்து, மறைந்த நம்முடைய ஐயா ஒளிச்செங்கோ அவர்களுக்கு எங்களது வீர வணக்கத்தை தெரிவித்து அவரது குடும்பத்தினருக்கு எங்களது ஆறுதலை இந்த மாவட்ட பத்திரிகையாளர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.